யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மூக்குப்பொடி வந்து இந்த மானசன் தோழிக்கு பணம் கொடுக்கலங்கிறத நேற்று அது வாயாலேயே ஒத்துக்கிட்டு, அது எப்படி ஒத்துக்கிட்டுன்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து அந்த பிரச்சனை வந்துச்சா, அந்த பிரச்சனை வந்தப்போ இவ என்ன சொன்னா, இதே வந்து ஆரம்பத்தில் இவளுக்கும் அவளுக்கும் பிரச்சனை வரும்போது ஆரம்பத்தில் இவ வந்து என்ன சொன்னா, நான் வந்து கொடுத்துட்டேன், அந்த மானஸ்தன் வந்து பாத்ரூம் போயிருக்கும்போது நான் இந்த அவள் கையில் கொடுத்துட்டேன் அப்படின்னு இந்த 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 மூக்குப்பொடி சொன்னான். கரெக்டாக? அதுக்கப்புறம் என்ன சொன்னா, போலீஸ் ஸ்டேஷன் போனோம், நான் வந்து என் ஜிபேயெல்லாம் காமிச்சேன், ஜிபேயில் இருந்துச்சு, அதை பூரா காமிச்சேன், அதனால் வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கங்கன்ட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா. கரெக்டாக? இது என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, ஜிபேயில் வந்து ஏற்கனவே குடுக்கல் வாங்கல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருந்திருக்கு. அந்த தோழி வந்து இவ அக்கௌண்ட்டுக்கு ஏற்கனவே பணம் போட்டு போட்டு குடுக்கல் வாங்கல் வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஜிபேயை தான் இவ வந்து காமிச்சிருக்கா. ஆனால் அந்த பணத்தை வந்து லாஸ்ட்டாக உள்ள பணத்தை இவ கொடுக்கல. அதுக்கு பதிலாக தான் இந்த ஆட்சியை வந்து இந்த பிரச்சனை இதான உடனே இந்த ஆட்சி வந்து கூட்டுக்களவாணி வேலை பார்த்துருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி சொன்னால் எல்லாரும் நம்புவாங்க. ஏன்னா உறவுகள் உறவுகள்னு அப்படி ஒரு மாய வலையை பின்னி வச்சிருக்குல்ல ஆட்சி. அதனால் நான் சொன்னால் எல்லாரும் நம்புவாங்கன்னு சொல்லி இந்த இது கூட ஒரு கூட்டு களவாணித்தனம் பண்ணி அந்த ஆட்சி வந்து பொய் சொல்லிட்டு கொடுத்துட்டா அப்படின்ட்டு. அப்போ வந்து நான் கேட்குறேன், இவ தான் கொடுக்க சொன்னா சொல்ல சொன்னான்ட்டு அந்த ஆட்சி சொல்லுது. அப்போ நீ வந்து பணத்தை கொடுத்துட்டான்னா எதுக்கு நீ வந்து சாட்சிக்கு அந்த ஆட்சியை இழுக்கிறா? நீ தான் ஜிபே வச்சுருக்கா, அதுதான் இது எதுலனாலும் இதுங்க வேண்டி தைரியமாக ஆமாம் நான் கொடுத்துட்டேன் நீ இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு நீ அந்த சாட்சிக்கு வந்து அந்த ஆட்சியை வந்து இழுத்தா? அது ஒன்று இருக்கா. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அந்த ஆட்சி பிரச்சனைன உடனே அந்த ஆட்சி வந்து சொல்லுது, அவள் தான் என்ன வந்து சொல்ல சொன்னா, இவ வந்து நேற்று சொல்கிறா, நேற்று லைவில் அந்த ஆட்சி தான் சொல்லிச்சு, என் புருஷன் பணம் தானே, நீ வச்சா வச்சுட்டு போ, நான் வந்து பார்த்தேன்னு சொல்லிடுறேன்னு அந்த ஆட்சி சொல்லிச்சுன்னு சொல்லி முடிச்சிட்டா. அப்போ தெரிஞ்சு போச்சா இவ வந்து பணத்தை கொடுக்கல, அதுக்கு தான் அந்த ஆட்சி வந்து சொல்லியிருக்கு, என் புருஷன் பணம் தானே நீ வச்சிக்க அப்படின்ட்டு இந்த ஆட்சி சொல்லியிருக்கு. இப்போ முடிஞ்சு போச்சா, அது தெரிஞ்சுட்டா. அப்போ இவ வந்து பணத்தை கொடுக்கல, அதனால தான் அந்த ஆட்சி சொன்னதுக்கு இவ ஒத்துக்கிட்டு இருந்திருக்கா. பணத்தை கொடுத்தவளா இருந்தா இவ என்ன சொல்லியிருந்திருப்பா, நான் தான் பணத்தை கொடுத்துட்டேன்னா நீங்கள் எதுக்கு அப்படி இதுங்கணும், நான் வந்து கொடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லி இவ வந்து அந்த ஜிபே அங்கே காமிச்சிருப்பாளே, இல்லைன்னா அந்த ஆட்சி சொல்லியிருக்குமே, இல்லை அவள் வந்து கொடுத்துட்டா ஜிபேல வந்து எல்லாம் போட்டிருக்கா நான் பார்த்தேன்னு இந்த ஆட்சி சொல்லியிருக்கணுமே, ரெண்டுமே கிடையாது. அப்போ இவ வந்து அந்த ஆட்சி சொன்னப்போ இவ உடந்தையா போயிருக்கான்னா இவ அந்த பணத்தை கொடுக்கல. இப்போ புரிஞ்சு போச்சா? அதுவுமே எப்படின்னா என் புருஷன் பணம் தானே நீ வச்சுக்க, நான் வந்து சொல்லிக்கிறேன், இது வந்து இவ வாயால் வந்து உண்மை, நேற்று லைவில் இவ சொன்னது இந்த ஆட்சி சொல்லிச்சு நீ. அப்போ முடிஞ்சு போச்சா, இவ வந்து பணத்தை கொடுக்கல, இவ வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இப்போ புரிஞ்சு போச்சா இவளை பற்றி? இவ வந்து பணம் அதாவது அந்த மூணு ஏமாற்றி சாப்பிடுதுங்கன்னா அதுக்கிட்ட இருந்தே இது இவ வந்து ஏமாற்றி சாப்பிட்ற ஆள். அப்போ பார்த்துக்குங்க இவளோட இதை. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்சி வந்து இப்போ வந்து சொல்கிறா இதில் உட்காந்துக்கிட்டு, நான் வந்து அந்த ஆச்சியை பேசுனா உங்களுக்குலாம் என்ன, ஆள் ஆளுக்கு வந்து கேட்குறீங்க பேசுகிறீங்கன்ட்டு. நீ அந்த ஆச்சை பேசு, என்னமோ பண்ணு, யாரும் கேட்க போகிறதில்ல உன்னை, சரியா? நீ வந்து நல்லவளாக இருந்திருந்தா எப்போ பேசியிருக்கணும்? அந்த ஆச்சை பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த மீடியாவில் வந்து இதே இது நீ வந்து அந்த ஒரு ஒரு அந்த இந்த சித்ராக்கா கிட்ட போய் நீ ஆடியோலாம் கொடுத்து பணம் வாங்கி தின்னியே. அப்போ வந்து இவங்க ஆதாரம்லாம் போட்டதை நீ பார்க்காம இருந்தியா? இந்த இந்த ஆட்சியோட ஆதாரத்தெல்லாம் போட்டது பார்க்காம இருந்தியா? உனக்கு தெரியாதா அப்போ இவங்க வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா? அவங்க கூட தானே சுற்றிட்டு அலைஞ்சா நீ, அந்த ஆட்சி கூட தானே சுற்றிட்டு அலைஞ்சா. அப்போ நல்லவளாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த ஆட்சி கூட சேர்ந்துருக்க கூடாது, சரியா? சேர்ந்துருக்காம நீ வந்து நவுண்டு வந்திருந்துருக்கணும். ஆனால் நீ அதை பண்ணலை. அவங்க கூடயே சேர்ந்துக்கிட்டு, அந்த ஆட்சி கூடயே சேர்ந்துக்கிட்டு, அந்த தோழி கூடயே சேர்ந்துக்கிட்டு, அவியக்கிட்டலாம் பேசி ஆடியோ வீடியோ எடுத்து அதையே போட்டு நீ பணமாக்கி தின்ன பணப்பேய் மொத்தத்தில், சரியா? நீ எல்லாம் அதை பற்றி பேசவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்சியை நீ சொல்கிறா, இப்போ வந்து ஒரே இதெல்லாம் ஒரு பொம்பளைய கிளவி ஒருத்தரை விடாது அப்படின்னு சொல்கிறா. அந்த கிளவி கூட சேர்ந்து தானே நீ சுற்றுனா. சுற்றும்போது இப்போ தான் காதல் கேட்குது அப்படின்னு நீ சொல்லும்போது, இதே இது அந்த ரோட்டில் நீ வந்து நடந்து போகும்போது என்ன அலப்பறை பண்ணா, மாமா மாமா அப்படின்ட்டு அந்த ஆளுக்கிட்ட நீ பேசிட்டு போலையா நீ? அப்போ தெரிலையா இது உனக்கு தப்பு? நீ அப்போ நீ வந்து விலகி வந்திருந்தீன்னா நீ நல்லவா. அதாவது பணம் கொடுக்குற வரைக்கும் அதுக்கிட்டேயே அது கேவலமானதுன்னு தெரிஞ்சும் அதுக்கிட்டேயே பணத்தை வாங்கி தின்னுட்டு அப்போ வரைக்கும் உனக்கு நல்லவளாக இருந்தவங்க, அப்புறம் வந்து நீ வந்து நவுண்டு வந்த உடனே இப்போ வந்து கேடு கெட்டதா தெரியுது, இப்போ வந்து அது அப்படி இப்படின்னு பேசுறியே, உனக்கு என்ன தகுதி இருக்குது பேசுறதுக்கு? அதுக்கிட்ட இருந்து நான் அந்த கேடு கெட்டதுக்கிட்ட தானே பணம் வாங்கி திங்குற வரைக்கும் உனக்கு நல்லா இருந்துச்சு. அப்போ தின்னுட்டு நீ பேசும்போது உனக்கு என்ன இருக்குது? அதை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லு? நீ வந்து ஒன்றுமே இதுங்காம, இது எதுவுமே இல்லாமல் நீ வந்து அந்த ஆச்சை பற்றி நீ மக்களை இதுதான் உண்மை, இவங்க வந்து இப்படி தான் அப்படின்னு நீ வந்து அவங்கள பற்றி சொல்லியிருந்தீன்னா நீ நல்லவா. உன்னை யாரும் பேச போகிறது கிடையாது, கேட்க போகிறது கிடையாது. அது என்ன அந்த கருப்பி பணத்தையும் எடுத்து வாயில போட்டுட்டா? அந்த கிளவிக்கிட்டையும் இந்த கிளவி கேடுக்கிட்ட அதை சுற்றும் போதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு எல்லா விஷயமும். அந்த ஹோட்டலில் வந்து ஊட்டி விடும்போதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இது கேடு கெட்டது. நீ நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பா? அதோட ஏக்கா நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு பிடிக்கல, வேண்டாம், நம்ம ஒரு பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கலான்ட்டு நீ போயிருந்திருப்பா. அப்படி போயிருந்தேன்னா நீ நல்லவா. ஊட்டி விடுற வரைக்கும், அதாவது நீ தின்ன பில்லுக்கும் தான் சேர்த்து அவன் கொடுத்துருக்கான். நீ தானே சொன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டோம் காசுல அவன் தான் கொடுத்தான்ட்டு. அப்போ நீ தின்னதுக்கும் சேர்த்து தானே அவன் கொடுத்துருக்கான். நீ அப்போ நல்லவளா? அப்போ உனக்கு பணம் எவன் கொடுத்தாலும் உனக்கு வந்து சரின்ட்டு போயிருவியா? நீ எல்லாம் பேசலாமா அதை பற்றி? இப்போ என்னமோ நல்லவ மாதிரி உட்காந்துக்கிட்டு அது அவி அப்படி இவி எப்படின்ட்டு. இதே இது இந்த அந்த மானசனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணே நான் உங்களை அண்ணேன்னு மரியாதையாக வச்சுருந்தேன், அண்ணேன்னு மரியாதையாக வச்சுருந்தேன். உன்னை வந்து நீ பண்ணுனதை திருப்பி கேட்ட உடனே அந்த ஆள் உனக்கு கூன்கிழவன் ஆயாச்சு. அப்போ நீ நல்லவளா? அப்போ உனக்கு தெரியும் தானே, இவங்க 3 பேரத்தை பற்றி உனக்கு தெரியும், நீ வந்து பழகிருக்கா, உனக்கு தெரியும் தானே. அப்போ இந்த 3 பேரும் முதல்லையே உனக்கு வந்து இந்த மீடியாவில் என்னென்ன நடக்குன்னு உனக்கு தெரிய தானே செய்யும். அப்போ இந்த 3 பேர்த்தையுமே நீ வந்து பேசாமல் அவங்கக்கிட்ட எந்த இதுவும் வச்சுக்கிடாம அவங்கக்கிட்ட வாங்கி திங்காமல் நீ வந்து நவுண்டு போயிருந்தீன்னா நீ வந்து நல்ல பொம்பளை, சரியா? நீ வந்து பேசுறதுக்கு உனக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அவங்க பணமும் வேணும், அவங்க கூட சேர்ந்து ஆடியோ வீடியோ போட்டு அதுலேயும் சம்பாதிச்சு திங்கணும், அப்புறம் அவங்கள பேசி அவங்களே சம்பாதிச்சு திங்கணும்னா நீ என்ன ஜென்மம்? அப்போ உன்னை யாரும் கேட்க மாட்டாங்களா? நீ உனக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? முத நீ இன்னும் அந்த குரூப்பில் ஒருத்தி தானே. இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு இப்போ குட்டையன் குட்டையன்னு ஒருத்தர் சொல்றியே, அந்த ஆளுக்கும் உனக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்லி அந்த கருப்பி சொல்லிச்சுல. அப்போ நீ நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? அந்த ஆளுக்கும் எனக்கும் எந்த இதுவும் இல்லை, நீ விட்டுருக்கணும். அப்போ நீ என்ன சொன்னா, அந்த அவனை வந்து என் காலில் போட்டு மிதிச்சிருவேன், என் புருஷன் அழகுக்கு வருமா அவன் அப்படி இப்படின்னா. அப்படி ஒருத்தவங்களை சொல்கிறாங்கன்னா திரும்பி அவங்கக்கிட்ட யாராவது கான்டாக்ட் வச்சுக்கிடுவாங்களா? மக்களை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களே நான் கேட்குறேன். அப்படி யாராவது கான்டாக்ட், இவ தான் ரொம்ப நல்லவா, இவளுக்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது, இவ ரொம்ப நல்லவா. அப்போ அந்த ஆச்சி அந்த ஆளை தானே உனக்கு அட்மினாக போடணுங்கும் போது நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்த ஆள் எனக்கு அட்மினா வேண்டாம், என்ன நான் வந்து ரொம்ப நல்லவா, இவனுக்கும் எனக்கும் அது வேற இருக்குன்னு வந்து அந்த கருப்பி சொல்லிட்டு அதனால எனக்கு இது வேண்டாம், நீ நல்லவா தான் சொல்லியிருக்க வேண்டியதானே, நீ சொல்லலை. அப்புறம் குற்றாலத்தில் வந்து அந்த கருப்பி அடி வாங்கிச்சுன்னு உனக்கு யார் சொன்னான்னா அந்த ஆள் தான் சொன்னாராம். அப்போ அந்த ஆளுக்கும் உனக்கு எப்படி லிங்க் ஆச்சு? என்ன எல்லாரும் முட்டாளா? முட்டாள்னு நினச்சி நீ பேசிகிட்டு இருக்கியா? நீ மட்டும்தான் நல்லவா அறிவாளின்னு நினச்சா? கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை உனக்குலாம் பேசுகிற உட்காந்துக்கிட்டு? இதெல்லாம் என்ன ஜென்மனியே தெரியல. இதையும் ஒரு கூட்டம் நம்புறாங்க பாருங்க. பணம் பணம் பணம், அவங்க பணம் பணம்னு அலையிறாங்கன்னா அந்த அப்படி அலையிறவங்ககிட்டயே பணத்தை வாங்கி தின்னு நீ எப்படிப்பட்ட ஆளாக இருந்திருப்பாப்போம். யாரும் ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டுலாம் உன்னை திட்ட வரல. அவங்கள பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு மேலே தான் நீ. அவங்க மக்களை ஏமாற்றி சாப்பிட்றாங்கன்னா நீ அதுக்கு மேலே ஏமாற்றி தின்னுக்கிட்டு இருக்கா. அதுக்கான தின்னுட்டு அவங்களையே பேசி, அதாவது கூட இருந்து ஆடியோ வீடியோ எடுத்து அவங்களையே பேசி சம்பாதிச்சு தின்னுக்கிட்டு இருக்கா. நாங்கள் வந்து நாங்கள் கூடலாம் சுத்தவும் இல்லை, நாங்கள் வந்து கொலையவும் இல்லை, நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு வர்ணிக்கவும் இல்லை, சிலோன்காரர்கிட்ட கடலை போடையும் இல்லை, சரியா? நாங்கள் பேசுகிறோன்னா நாங்கள் மீடியாவில் பார்த்துட்ருக்கோம், நாங்கள் பேசணும், சரியா? நீ கூடவே இருந்து அதையே வாங்கி தின்னுட்டு பேசுகிற பாரு, அதனால தான் உன்னை கேட்குறோம். நீனும் அந்த குரூப்பு தானே. அதுக்கப்புறம் வந்து இவ வந்து நல்லவளாம், அந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாரும் வந்து அந்த கிழவியே அப்படிப்பட்டவ, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற இவங்களாம் எப்படிப்பட்டவங்க? அது கரெக்டு தான். கிழவிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரினா, அப்போ கிழவி கூடவே சுற்றி அதுக்கிட்டே வாங்கி தின்ன நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவளாக இருப்பா சொல்லு நீயே. ஆ, அப்புறம் நீ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரியும் நான் வந்து இந்த வீட்டை படி தாண்டாத நல்லவா அப்படிங்கிற மாதிரி நீ பேசுறியே. இந்த உன் புருஷன் ஊருக்கு போன கேப்பில் தானே நீ திவ்யா வீட்டுக்கு போனா? ஆ, நான் கேட்குறேன், எவனாவது எந்த எந்த நீ லிங்க் வச்ச ஆட்கள்லாம் எப்படி நீ சொல்லு? கருப்பி அந்த தோழிங்கிறது வந்து நீனே சொல்கிற, அது வந்து இப்படி அப்படி அப்படி உன்கிட்ட ரேட்டு பேசுதுன்னு நீனே சொல்கிறா. உன்கிட்ட ரேட்டு பேசுதுன்னா நீ யார்? ம், அப்புறம் அந்த ஆச்சி அவ்வளோ கேடு கெட்டது அப்படின்னு சொல்கிறா. அந்த ஆச்சிக்கு தானே நீ தூது போனா, உன் வீட்டுக்குள்ளே தானே அடைக்கலம் கொடுத்தா, வீடியோ கால் நைட்டு பேசிச்சு நீ தானே சொன்னா. ஆ, அப்போ நீ யார், என்ன வேலை பார்க்குறா? அப்புறம் இன்னொன்று, அந்த திவ்யா என்ன கேஸில் இருந்தா, அவளை பற்றி என்ன இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த திவ்யாவை கூப்பிட்டு வந்து உன் வீட்டுக்குள்ளே நீ தானே அடைக்கலம் கொடுத்தா? ஆ, அதோட போச்சா, அவளை வச்சு என்னென்ன விஷயம்ட்டு எல்லாத்தையும் கறந்துட்டு அந்த பையனுக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்கிறா. ம், நீ வந்து இதில் சத்தியம் பண்ணி சொல்லிடு, உனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு. ஆ, நீ வந்து நல்லவளா சொல்லு நீயே, நீ நல்லவளா? நீ உனக்கெல்லாம் அடுத்தவங்கள பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது நீயே சொல்லு. நீ வந்து இந்த மீடியாவில் வந்து இப்போ நீ ஒரு நல்லவ வேஷம் போட்டுட்டு இருக்க பாரு, இதில் ஏதாவது உண்மையா? உன் மனசுக்கு தெரியும்ல. நீ தான் 1000 சத்தியம் பண்ணியா? அது சரி, நீ 1000 சத்தியம் பண்ணுவாம்மா, நீ தாலி மேலேயே சத்தியம் பண்ண பெரிய நல்லவா. நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தோம். பணம்னா நீ வந்து புருஷனை கூட வித்துடுவா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீ. அதாவது தாலிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதில் போய் நீ வந்து பணத்துக்காண்டி சத்தியம் பண்ணானா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா. அப்புறம் ஒன்னெல்லாம் வச்சு நீ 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 சொல்கிறது ஏதாவது இதாக இருக்குமா சொல்லு? ம், உன்னெல்லாம் என்னத்தை சொல்ல, நீ எல்லாம் பேசுகிற உட்காந்துட்டு உனக்கு பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அடுத்தவங்கள பற்றி பேசுறதுக்கு? ஆ, இருட்டுக்குள்ளே இருந்தா இருட்டுக்குள்ளே இருந்தா இப்போ நீ போயிட்டியா இருட்டுக்குள்ளே? அப்படிதான் எல்லாரையும் அதுக்கு தான் பேசக்கூடாது. நாங்களாவது இருட்டுக்குள்ளே இருந்து நியாயமாக பேசி ஒரு ஒரு யா உன்னை உன்னை மாதிரி ஆட்களெல்லாம் தெரியாமல் இருக்கும்ல, அவங்கள வந்து தெரிய வைக்கிறோம் நியாயமாக பேசி. நீ வந்து இருட்டுக்குள்ளே இருந்து நேற்று பேசின பேச்சு தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. நீ இருட்டுக்குள்ளே போகிறனாலே ஃபுல் இதில் தான் இருக்கானே அர்த்தம். ம், அதை உளருது வாய் அப்படியே நல்லா அப்படியே. இவங்க வந்து எல்லாத்தையும் கதற விடுவாங்களாம், பதற விடுவாங்களாம். கடைசியில் நீ கதறினியா நேற்று? அதுதான் உண்மையாக இருக்கணும், கொஞ்சமாவது யாருக்காவது உண்மையாக இருக்கணும். இல்லைன்னா இப்படி தான் கதறிட்டு கிடக்கணும். ஆ, கூச்சமே இல்லாமல் நீலாம் எப்படி பேசுகிறான்னு தெரியல. ஆ, உன்னெல்லாம் என்னத்தை சொல்ல, இதில் வேற அடுத்தவங்க புருஷனெல்லாம் பேச வந்துடுறா. ஆ, உன் புருஷனை முத ஒழுங்காக பார்த்து வச்சுக்க, சரியா? இதெல்லாம் என்ன சொல்ல, பா.